இன்றைக்கி நம்ம லுக் ஃபன் ஜோக் சேனலில் பாரம்பரிய முறைப்படி திருநெல்வேலி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுலேயே நான் ரசப்பொடி செய்கிறது எப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டையுமே நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல விதமல்லி, அதுக்கப்புறம் ஜீரகம், கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு, மிளகு. இது அளவு பார்த்திங்கன்னா மல்லி வந்து கொஞ்சம் கூட இருக்கணும். முதல்ல மல்லியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரிச்சிக்கலாம். இது கூட ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதை நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிவிட்டு மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இப்படி அரைச்சி எடுத்தால் போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து ரசம் செஞ்சால் ரொம்ப வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். முதல்ல கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம திரிச்சு வச்ச ரசத்து பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா மூணையும் தட்டி வச்சுருக்கேன். அதில் வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் தட்டி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசத்தையும் கொடுக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சம் ஜீரகம், விதமல்லி, மிளகு முழுசாகவும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்திங்கன்னா ரசம் நல்ல காரமாகவும் வாசமாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு தக்காளியை நான் மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பல்லாரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சோண்டு புளியை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. அதை நல்லா வடிகட்டி அந்த புளி தண்ணியையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு மிளகா வத்தலை இதில் கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க.
இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த ரசம் வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா கொதிச்சிடுச்சு ரசம். இப்போ நம்ம தனியாக கடைசியாக தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடைசியாக தாளித்து ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுவையான ரசம் ரெடி. இதில் நீங்கள் தேவையான புளிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஒரு ஹாஃப் லெமனை நீங்கள் புழிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். சுவையான பாரம்பரிய முறையான திருநெல்வேலி ரசம் ரெடி. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு எங்கள் சேனலை பாருங்கள்.
பெல் நீங்கள் சந்தோஷமா நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, பெல் நீங்கள் சந்தோஷமா நீங்கள் ஒரு முத்தம் கொடுத்துட்டு பாரு. லவ். டாடா.